Vakratunda Mahakaya Surya Kodi Samaprabha Nirvignam Gurume Deva Sarvakaryeshu Sarvata. Thiruchendur Pathigam. வீதி சுற்றி கீழ்ப்புறமும் கடலும் கண்டேன், விஸ்தார கொடிமரமும் அங்கே கண்டேன். ஆதியெனும் மூலமதை அங்கு கண்டேன், அடியேனும் செந்தில் நகர் வலமாய் வந்தேன். நீதி புகழ் கோபுரம் மேல் புறத்தில் கண்டேன், நிச்சயமாய் உனதழகை காண வேண்டி. ஆதியெனும் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. மந்தாரை பிச்சி முல்லை வனமும் கண்டேன், மணல் மேட்டு குவட்டழகு மலையும் கண்டேன். வந்தவர் நோய் பிணி தீர்க்கும் வளமும் கண்டேன், வருந்தும் அடியார்க்கு வரமீயக் கண்டேன். சிந்தாநவமணி விளக்கு ஒளியும் கண்டேன், திருச்செந்தூரதிபனை காணவென்று. அந்தரமாய் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. நாழி நல்ல கிணறு தன்னை நானும் கண்டேன், நன்மை பெற தீர்த்தமதில் ஆடிக்கொண்டேன். வாழி சொலு மறையோர்கள் தன்னை கண்டேன், மண்டபமும் திருமதிலும் செந்தூரும் கண்டேன்.
கோழியெனும் சேவல் மயில் தன்னைக் கண்டேன்.
குமரனிரு தாளிணையைக் காணவென்று ஆறுதலாய் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. மூன்று சுத்து மண்டபமும் முன் சுற்றி பார்த்தேன், முன்னாலே வீரபத்ரன் தன்னை கண்டேன். நானுமே மலைக்குடைவில் பெருமாள் கண்டேன், நல்ல வள்ளி சன்னதையும் பிறகு கண்டேன். தேனுடன் பாலாபிஷேகம் செய்ய கண்டேன், சிவனார்த்தம் பாலகனை காண வேண்டி. ஆனதொரு கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. ஆறுமுக நயினார் தன் அழகு கண்டேன், அவருடைய ஷண்முக விலாசம் கண்டேன். கூறுமடி யார்கள் வினை தீர்க்கக் கண்டேன், குன்றுருவ வேல் வாங்கி நிற்கக் கண்டேன். வேறு வினை அணுகாமல் இருக்கக் கண்டேன், வேலவனார் தம் பதத்தை காணவென்று.
ஆறுதலாய் கடற்கரையில் வந்து நின்றேன். ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. மங்களம் சேர் தெய்வானை தன்னை கண்டேன். மதகரிதான் வாசலிலே வரவும் கண்டேன். பங்கையஞ்சேர் பன்னிரு கை வேலும் கண்டேன். பதக்கம் முத்து சரப்பளிகள் தன்னை கண்டேன். தங்கமய கோபுரத்தில் தீபம் கண்டேன். சங்கரனார் பாலகனை காண வேண்டி அங்க சங்க கற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. மாசி மாதம் திருவீதி சுத்தி வரவும் கண்டேன். மனிதருக்கு மடத்தில் அன்னம் வழங்கக் கண்டேன். தேசிக்காய் சப்பரத்தின் சாயல் கண்டேன். தினந்தினமும் பூச்சரங்கள் தூவக் கண்டேன். வாசனையாம் பெரியோர்கள் தன்னை கண்டேன். வள்ளியுட கணவனை நான் காணவென்று ஆதி எனும் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. மாசி மகம் ரதமேறி வரவும் கண்டேன். மனிதரெல்லாம் கூடி வடம் பிடிக்க கண்டேன். தேசிக்காய் சப்பரத்தின் சாயல் கண்டேன். திருவருளும் பூச்சரங்கள் தொங்கக் கண்டேன். நீதி புகழ் சண்முக விலாசம் கண்டேன். நிச்சயமாய் உனதழகை காண வேண்டி ஆசையெனும் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. கஞ்சமலர் தாளிணையை நானும் கண்டேன். கதிர்வேலும் சூலமும் உன் கையில் கண்டேன். நெஞ்சமதில் வேதியர் சம்பத்துங் கண்டேன். தினந்தினமும் சந்தனாபிஷேகம் கண்டேன். வஞ்சமெனும் மாயமதை நீக்கக் கண்டேன். மனதறிய உந்தனை நான் காண வேண்டி அஞ்சலெனும் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. செகத்திலுள்ளோர் உன் பாதம் பணியக் கண்டேன். தினந்தினமும் மறையோர்கள் துதிக்கக் கண்டேன். சுகத்திலே நான் அடியேன் இருக்கக் கண்டேன். துயரமெல்லாம் உன் பாதம் செல்லக் கண்டேன். மகத்திலே ரதத்தில் வரும் அழகு கண்டேன். மனதறிய உனதழகை காண வேண்டி அகத்தியமாய் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே.
வண்ணமயில் வாகனத்தில் வரவும் கண்டேன். மறையோர்கள் தினமும் அன்னம் புசிக்க கண்டேன். திண்ணமுடன் வள்ளிமனை தனையும் கண்டேன். தினந்தினமும் பள்ளியறை சேர கண்டேன். கின்னரர்தம் பூர்வீணை முழங்கக் கண்டேன். கிளேசமெல்லாம் தீர்த்துன்னை காண வேண்டி அன்னம் போல் கடற்கரையில் வந்து நின்று ஆருப தரிசனம் கண்டருள் பெற்றேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.